ஆன்மாவை பத்தி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆன்மாவை பத்தி புரிஞ்சுக்கிறது, நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிறது ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா நம்ம ஃபண்டமெண்டலி we are soul, நம்ம ஆன்மா. ஸோ நான் சொல்ற பாயிண்ட்ஸு ஒரு பென் எடுத்து எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட், சோல்னா என்ன? ஆன்மா. சோலோட நேச்சர் என்ன? ஆன்மா எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? நம்மளை பத்தி நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்? Soul is equal to infinite energy. Soul is nothing but energy, infinite energy, சக்தி, உயிர் சக்தி. ரெண்டாவது, soul is equal to awareness, விழிப்புணர்ச்சி. மூணாவது, soul is nothing but consciousness. Okay, next, soul is curiosity, கியூரியஸாக இருக்கிறது, கியூரியாசிட்டி, ஆர்வம். ஓகே, ஸோ இதெல்லாம் qualities of the soul: awareness, consciousness, energy, curiosity. சின்ன குழந்தைங்க பாருங்க, எப்பவுமே ஒரு ஆர்வத்தோட இருப்பாங்க. புது புது விஷயங்கள் கற்றுக்கணும், தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், புரியாத விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. கடவுள் யாரு, எதுக்கு நம்ம கடவுளுக்கு வந்து கற்பூரம் ஏத்துறோம், இதெல்லாம் கேள்விங்க கேட்பாங்க சின்ன வயசுல. எதுக்கு நம்ம தேங்காய் உடைக்கணும், ஆர்வம், curious, fundamental questioning. So கியூரியாசிட்டியில ஃபர்தரா டெஃபினிஷன்ஸ் இருக்கு. கியூரியாசிட்டினா என்ன? கியூரியாசிட்டினா அட்வென்ச்சரஸ். அட்வென்ச்சரஸ்னாக்கா ஒரு ரிஸ்க்குன்னு தெரிஞ்சும் அந்த ரிஸ்க் எடுக்கிறது. ஒரு விஷயம் ரிஸ்க்குன்னு தெரிஞ்சாலும் அந்த அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், ரிஸ்கா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றது அது adventure.
Hello.
Trekking, Mount Everest, mount எவரெஸ்ட்டை நம்ம ஏறுறது it's an adventurous. உயிருக்கே ஆபத்து. மவுண்ட் எவரெஸ்ட் ஏறினாக்கோ அங்கே ஆக்சிஜன் இருக்காது, ரொம்ப கஷ்டம். பட் இருந்தாலும் அது நான் சாதிக்கணும், அதை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு துணிச்சல், எதிர்கொள்ற தன்மை, என்னானாலும் எதிர்கொள்ற தன்மை, இதெல்லாம் சோலோட குவாலிட்டிஸ். ஃபர்ஸ்ட் வந்து soul is awareness, soul is pure consciousness. Okay, எனர்ஜின்னு வந்தாக்கா இன்ஃபைனட் எனர்ஜி, அளவில்லா சக்தி. ஆன்மாவோட குணம் அளவில்லா சக்தி, நம்பர் 1. அதுக்கப்புறம் பியூர் அவேர்னஸ், அதுக்கப்புறம் பியூர் கான்சியஸ்னஸ், அதுக்கப்புறம் பியூர் கியூரியாசிட்டி, 4. அதுக்கப்புறம் கியூரியஸ்னா என்ன? கியூரியஸ்னா எமோஷன் ஆஃப் அட்வென்ச்சர் இருக்கும், emotion of daring, emotion of புது புது விஷயங்கள் கற்றுக்கிறது, நியூனஸ், புது விஷயங்கள் கற்றுக்கணும், எப்பவுமே புது விஷயங்கள் கற்றுக்கிறது, எக்ஸ்ப்ளோரிங், எமோஷன் ஆஃப் எக்ஸ்ப்ளோரிங், தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கணும், புரியாத விஷயத்த புரிஞ்சுக்கணும், எக்ஸ்ப்ளோர் பண்றது என்ற ஒரு கோரிக்கை. அதுக்கப்புறம் why not, ஏன் செய்யணும், இதுக்கு ஏன் இது ஏன் இந்த மாதிரி செய்யற அப்படின்னு நம்ம சின்ன பசங்களை செஞ்சா என்ன ஆகும், ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க சின்ன குழந்தைங்க. அதுதான் why not. ஏன்ன்றது, எதுக்கு செய்யணும்ன்றது கியூரியஸ் அப்படின்னா, இது நான் பண்ணா என்ன வரும் எனக்கு, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணா என்ன ரிசல்ட் வரும், ஸோ அதை நான் தெரிஞ்சுக்கணும், அது எக்ஸ்ப்ளோரிங். இது இந்த டைமென்ஷன்லயே என்ன நான் ஏன் பார்க்கணும், நான் ஏன் புது கோணத்துல பார்க்க கூடாது, புது ரகமா நான் ஏன் யோசிக்க கூடாது, அவுட் ஆஃப் the box ஏன் இருக்கக்கூடாது? That is why not. So இதெல்லாம் கியூரியஸோட இது. அதுக்கப்புறம் next point, soul always seeks experiences. ஆன்மாவுக்கு எக்ஸ்பீரியன்சஸ் தேடி போவோம். ஆன்மாவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு த்ரில் கொடுக்கும். எனி எக்ஸ்பீரியன்ஸ், எந்த எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் அது ஆன்மாக்கு ஒரு thrilling factor. The soul seeks adventures. The soul seeks experiences. The soul, next point, the soul thrives for emotions and feelings. ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஆன்மாவுக்கு எமோஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இந்த உலகத்துல பிறக்கிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரி சூழ்நிலையில பிறக்கணும், எந்த நாட்டுல பிறக்கணும், எந்த அப்பா அம்மாவுக்கு பிறக்கணும், எந்த வீட்டுல பிறக்கணும், இன்னானா சேலஞ்சஸ் என் வாழ்க்கையில வரணும், இன்னானா ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்ஸ், சேலஞ்சிங் சுச்சுவேஷன், டிஃபிகல்ட் கஷ்டமான சுச்சுவேஷன்ஸ், சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன்ஸ் என்னென்ன மாதிரி வேணும்ட்டு எல்லாமே பிளான் பண்ணி அதுல தேர்ந்தெடுத்து சோல் பிளான் பர்ஃபெக்டா பண்ணி அதை தேர்ந்தெடுத்து இந்தந்த மாதிரி லெசன்ஸ் கத்துக்கணும், இந்தந்த மாதிரி சேலஞ்சஸ் எனக்கு வேணும், இந்த சேலஞ்சஸ் வேணும், இந்த சேலஞ்ச் மூலியமா இந்த பாடங்கள் கத்துக்கணும், வாழ்க்கையில இந்த பாடங்கள் நான் கத்துக்கணும் அப்படின்ட்டு பிறக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது அம்மா வயித்துல அந்த ஆன்மா வர்றதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி தான் இங்க வரும். இதுதான் ஃபண்டமெண்டல். பிளானிங் இல்லாம இந்த உலகத்துல எந்த சோலுமே வர முடியாது. பர்ஃபெக்ட் பிளானிங் இருக்கும், டீட்டெயில்டு பிளானிங் இருக்கும். இப்ப நம்ம ஒரு ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு போயிட்டு வரணும்னாலே பிளான் பண்ணுவோமா? எந்த ஃப்ளைட்ல போகணும், பாஸ்போர்ட் எடுத்துக்கணும், foreign currency exchange, arrival, immigration rules, அந்த ஊர்ல என்னென்ன லா இருக்கு, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு எந்த டேட்டுக்கு போகணும், எந்த டேட்டுக்கு ரிட்டர்ன் வரணும், போற ஃப்ளைட் என்ன, வர ஃப்ளைட் என்ன, இவ்வளோ பிளான் பண்ணிட்டு வரோம். 2-3 நாள் பிஸ்னஸ் ட்ரிப் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதுக்கே இவ்வளோ பிளானிங் பண்றோம். சோல் is energy, ஒரு சக்தி. அந்த ஆன்மான்றது ஒரு சக்தி, ஒரு எனர்ஜி. இந்த உடலை, இந்த பிசிக்கல் பாடியில வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ பிளானிங் பண்ணிருக்கோம், எந்த டேட்ல பிறக்கணும், எந்த டேட்ல இறக்கணும், எல்லாமே பர்ஃபெக்ட் பிளான். நம்ம ஒரு பிஸ்னஸ் ட்ரிப் இல்லை ஒரு ஹாலிடேனாக்கா அஜெண்டா இருக்கும் இல்லையா? முதல் நாள் என்ன பண்ணணும், எந்த ஹோட்டல்ல தங்கணும், ரெண்டாவது நாள் என்ன பண்ணணும், மூணாவது நாள் என்ன பண்ணணும், என்னென்ன வேலை பண்ணணும், எப்போ ரிட்டர்ன் வரணும், இவ்வளோ டீட்டெயில் பிளானிங் பண்ணுவோம் நம்ம பக்கத்து ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு. ஸோ ஒரு ஃபைன் மேட்டர், ஒரு எனர்ஜி மேட்டர்ல இருந்து பிசிக்கலுக்கு வந்து உலகத்துக்கு வர்றதுக்கு பர்ஃபெக்ட் பிளானிங் இருக்கும்.